திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. வண்டியில் வந்துட்டுருக்கோம், ஃபோன் பண்ணுறாரு. ஐயா, அவருடைய தங்கச்சியோட பொண்ணு மனநிலை கொஞ்சம் தப்பாக இருந்திருக்குது, இவர் தான் காப்பாற்றிட்டு இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டார். நல்லா கேட்டுங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
சும்மா ஃபோன் வந்துகிட்டே இருக்குது எனக்கு. என்ன சார் சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறீங்க, என்ன சார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அது இந்த ட்ரூ காலரில் வேறு ஏதோ ஒரு தமிழ் செந்தமிழ் பேர் வரவே இது என்னடா இதுன்னு விட்டுட்டேன். அப்புறம் சொன்னார், ஒரு நிறுத்திட்டு ஒரு இடத்துல போய் சார் ஒரு அரை மணி நேரம் கழித்து பேசுங்க, நான் வீட்டுக்கு போய் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு. சார் கிளியராக சொன்னார், சார் 70 மாத்திரைகள் சாப்பிட்ருக்கிறாள் அவள்,
ம்.
இன்னும் 4 மணி நேரத்துக்குள்ளே அவளை காப்பாற்றலைன்னா இறந்துருவாள்.
ம்.
நீ அறிந்த அதிகாரியிடம் சொல்லி அவளை உடனடியாக, அவங்க அப்பா அவளை அட்மிட் பண்ணவே இல்லைங்க இந்த பொண்ணை சொன்ன.
ம்.
அப்புறம் நான் அந்த ஊர் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அவரையும் ஃபோன் பண்ண சொல்லி சொன்ன உடனே உடனடியாக ஆம்புலன்ஸ் வந்து கூப்பிட்டு போய் சார் காப்பாற்றிட்டாங்க சார், காப்பாற்றி எனக்கு வீடியோ ஃபோட்டோலாம் அனுப்பிச்சாங்க.
ம்.
நான் நம்பவே இல்லை, என்னுடைய ஃபோன்லேயே இருக்குது.
ம். ம். ம்.
அப்படின்னாங்க.
உண்மையிலே பெரிய விஷயம் தான் சார், பெரிய விஷயம்.